அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Homemaker Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி இந்த வீலாகில் நம்ம ஒரு நாள் நான் வந்து என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொதல் நாள் வாங்கின மீன் வந்து பொரிக்கிறதுக்காக பெரட்டி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அதையும் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தாங்க அம்மா காலையிலேயே. அதையும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு இறால் வாங்கி கழுவி வச்சுருந்தாங்க. அதை வந்து ஃப்ரீசரில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து புடலங்காய் பொரிக்க போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து புடலங்காய் நறுக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேலே உள்ள தோல் எல்லாத்தையும் சீச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக கத்தியோட இதை வச்சு சொரண்டினாலே வந்துடும். நம்ம வந்து பீலர்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து பண்ணி எடுத்துடலாம். யாருக்கெல்லாம் புடலங்காய் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து கடலைப்பருப்பு போட்டு வைக்கலாம். இப்போ நான் பண்ண போகிற மாதிரி எண்ணெய்க்காயாகவும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணோன்னா உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி ஒன்று இருக்கும் விதை, அதை நம்ம எடுத்துடலாம். இது நம்மளுக்கு தேவையில்லை. புடலங்காய் வந்து பழைய மீன் குழம்பு, ரசம் இது எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதை குட்டி குட்டியாக வந்து வெட்டிக்கலாம். நீங்கள் சாக் சாப்பிங் போர்டில் வச்சு வெட்டுறனாலும் வெட்டலாம். அதுக்குள்ளேயும் வந்து ஒலை கொதிச்சிருச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா தண்ணியை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், எங்களோட வயலில் விளைஞ்ச குத்தரிசி. ஸோ அரிசிக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டுட்டு சைட் பை சைடு இந்த புடலங்காயும் நறுக்கி முடிச்சாச்சு. புடலங்காயில் நல்ல ஃபைபர் இருக்குது, அதனால நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நார் சத்து அதிகமாக உள்ளது. ஸோ இப்போ புடலங்காயில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். நிறைய காயில் இந்த மாதிரி உப்பு போட்டு பெரட்டி வச்சு தாங்க நாங்கள் பொரிப்போம். அது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போது ரசம் வைக்கிறதுக்காக நான் வந்து வெங்காயம் உரிச்சிக்கிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம், மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இப்போ அம்மியில் நச்சுட்டு வந்துடலாம். இது கூட வந்து மிளகு, சீரகம், மஞ்சள் இது எல்லாத்தையும் வந்து தட்டி எடுத்துக்கலாம். அம்மியில் அரைச்சி வைக்கிறதே ஒரு டேஸ்ட் தான் இல்லையா? இது வந்து நான் வீடியோக்காகன்னு இல்லை, நாங்கள் மீன் குழம்புக்காக இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி ரசத்துக்கு எல்லாத்துக்குமே அம்மியில் அரைச்சி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டை விட்டு மாற முடியலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ வந்து முதல்ல மிளகு, ஜீரகம், மஞ்சள் இது எல்லாத்தையும் நச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம நச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக நச்சு எடுத்தாலே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ புளிக்கு புளி வந்து ஊற போட்டுக்கலாம். ரசத்துக்கு தேவையான புளி வந்து நான் ஒரு மீடியம் சைஸாக ஒரு கொய்யாப்பழ சைஸுன்னு வைங்களேன், அதை வந்து நான் ஊற போட்டிருக்கேன். இப்போ புடலங்காய்க்கு தேவையான வெங்காயம் சின்னதாக இருந்தனால பெரிய வெங்காயம் வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை உரித்து நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வெங்காயம் போடுறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து நல்லா குட்டி குட்டியாக இதை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். எப்பயும் சாப்பிங் போர்டு தான் யூஸ் பண்ணுவேன். இது கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலை. அப்புறம் வந்து நான் போய் கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டுக்குமே, ரசத்துக்கும் அப்புறம் புடலங்காய்க்கும். எண்ணெய் ஊற்றி பட்டை மிளகா வந்து நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டாச்சு. உப்பு வந்து நீங்கள் பார்த்து போடுங்க. நான் வந்து வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு போட்டேன். ஆனால் எனக்கு எனக்கு கொஞ்சம் உப்பாக தான் இருந்துச்சு காய். ஏன்னா ஏற்கனவே போட்டு பெரட்டி வேறு வச்சுருந்தோம். அதை லைட்டாக தண்ணி ஊற்றி அலசியும் அள்ளிடுவோம். இருந்தாலும் நம்ம ஏற்கனவே பெரட்டி வச்சதுனால காயில் உப்பு ஏறிடும். அன்றைக்கி எனக்கு காயில் கொஞ்சம் உப்பாக இருந்துச்சு. நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து ரசத்துக்கு நம்ம புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு புளி. நான் வந்து ஒரு தடவை தான் கரைப்பேன், ரெண்டு மூணு தடவைலாம் கரைக்க மாட்டேன். அதனால எனக்கு இவ்வளோ புளி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் வந்து ரெண்டு மூணு தடவை கரைப்பீங்கன்னா கொஞ்சமாக கூட புளி போதும். இன்றைக்கி நான் வந்து பால் ரசம் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டே ஃப்ரிட்ஜில் இருந்து பாலை எடுத்துகிட்டு வந்துட்டேன், தேங்காய் பால். அது கூட அந்த புளி கூடவே வந்து ஒரு சின்ன தக்காளி, ஏன்னா புளியே ஏற்கனவே புளிக்கும்ல, அப்போ வந்து தக்காளி வந்து ரொம்ப புளிச்சிரும். அதனால் ஒரு சின்ன தக்காளி எடுத்து நல்லா கையாலேயே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரசத்துக்கு வந்து கையால் பிசைஞ்சாதான் டேஸ்ட்டு. அதனால் கையாலேயே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ சட்டியை அடுப்பில் வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றினா போதும். எப்போவுமே ரசத்துக்கு நிறைய எண்ணெய் தேவையில்லை. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து, அப்புறம் பட்டை மிளகா, நம்ம நச்சுட்டு வந்தோம்ல மிளகு சீரகம், அதுக்கப்புறம் மஞ்சள், பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியவும் சேர்த்து இது கூட விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டால் லைட்டாக நுர கூட்டும். இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பால் வந்து ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இதுவும் வந்து நுர கூட்டினோடனே அமர்த்திடுங்க. அதுக்குள்ளேயும் இங்கிட்டு புடலங்காயும் வெந்துருச்சு. அப்போ நான் வந்து போய் இன்றைக்கி வந்து வீட்டில் ஓட்டு மாவு வறுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஓட்டு மாவுக்காக துருவின தேங்காயை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் போட்டோன்னா எந்த காய்கறிக்குமே. இப்போ நான் ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். இதுதான் வந்து ஓட்டு மாவு கிண்டிகிட்டு இருந்தது. நாங்கள் வந்து வீட்டிலையே கிண்டி கொடுக்குறோம் ஓட்டு மாவு, அதிரச மாவு. அதிரச மாவு வந்து உரல்ல இடித்து கிண்டி மாவாகவும் கொடுப்போம், அதிரசமாகவும் கொடுப்போம். அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தோன்னே நல்லா நுர கூட்டிடுச்சு. இதை வந்து அமர்த்திடலாம். இல்லாட்டி தேங்காய் பால் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால திரிஞ்சு போயிடும்.
நல்லா நாலு பக்கமும் நுர கூட்டி வந்தோடனே அமர்த்திட்டு கடைசியாக தான் உப்பு போடணும். ஏன்னா புளியில் வந்து உப்பு வந்து சீக்கிரமே சேர்த்துட்டோம்னா என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கக்கரிக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கடைசியாக தான் உப்பு போடணும். இப்போ பெரட்டி வச்சுருந்த மீனையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இதில் வந்து சூடை மீன், அப்புறம் ஒரே ஒரு இறால் இருந்துச்சு, அதுக்கப்புறம் வெலை மீன், இதெல்லாம் வந்து மொதல் நாளே வாங்கி பெரட்டி வச்சுருந்தது. அதை வந்து எடுத்து இப்போ பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பொரிச்சா. நிறைய பேர் தோசைக்கல்லில் தான் பொரிப்பாங்க, ஆனால் நம்ம இப்படியே பொரிக்கிறது. ஸோ அன்றைக்கி சாப்பாடு இப்படி தான் வச்சு முடித்தோம். அப்புறம் சாயங்காலத்துக்கு போண்டா போட்டோம். இந்த போண்டா வந்து ரெசிபி நான் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸ் வீடியோவில், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் என் பையனுக்கு வந்து இது பூஸ்ட் ஆற்றுனேன். ஸோ அந்த நாளில் இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு. உங்களுக்கு இந்த வீலாக் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ என்கிட்ட கேளுங்க. அஸ்ஸலாமு.